மீன ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொல்றேன், இது உங்களுடைய மனசை காயப்படுத்தும், ஆனா இதுதான் உண்மை. பிச்சை எடுக்காத நிலைமை தான் உங்களுடைய வாழ்க்கை இருந்துகிட்டு இருக்கு இப்போ. என்னங்க சாமி இப்படி சொல்லிட்டீங்க? நிஜம்தான் இல்லைன்னு சொல்லலையே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே யோசிச்சு பாருங்க, செல்வத்தாலான பெரும் கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. அதுவும் ஒரு பகுதி கஷ்டம் தான் இந்த செல்வத்தாலான கஷ்டம். நிறைய பகுதிகள் இருக்கு இது மாதிரி. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரோ ஒருத்தருக்கு செல்வத்தாலான உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்வத்தால சிக் பிரச்சனையில சிக்கல்களை சிக்கிப்பீங்க. உங்களுக்கு தெரிய கூட தெரியாது, அது யாரும் கூட தெரியாது. ஒரு திடீர்னு உதவி கேட்கறாங்கன்றதுனால சரி நம்ம கிட்ட இருக்க கொடுப்போமே அப்படின்னு கொடுப்பீங்க. அப்படி கொடுக்கறது கூட உங்களுடைய நல்ல மனசு தான் காரணம். ஆனாலும் கூட உங்களுடைய நல்ல மனசு இங்க இருக்கக்கூடிய யாருமே பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு தேவைக்கூடிய விஷயம் என்னன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பறிச்சுக்கணும். இதனாலேயே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறது, யார் கூட பழகுறது, யார் கூட பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது எதுவுமே தெரியல. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில சுத்தி சுத்தி ஏமாளி ஏமாற்றக்கூடிய நபர்களாக இருந்து இவர்களை ஏமாளி ஆக்கிறார்கள். இவர்களுடைய ஏமாளி என்பது எல்லாருக்குமே தெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாறிடுது. யாரை நம்புறதுனே தெரியாத ஒரு குறை என்பது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மீனராசிக்காரர்கள் மத்தவங்க மேல அதிகப்படியான அன்பை காமிப்பாங்க. ஆனா மத்தவங்க என்ன தெரியுமா காமிப்பாங்க, இவ்வளவு நேரத்துக்கு கம்பை எடுத்து காமிச்ச மாதிரி காமிப்பாங்க. எப்படி சொல்றேன்னா, இவங்ககிட்ட இருந்து அன்பை அவங்க வாங்கிப்பாங்க, இவங்களும் அன்பை அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க மீனராசிக்காரர்கள். ஆனா கடைசி நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயம், இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்தத்தையுமே ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போறதுதான் மத்தவங்களுடைய எண்ணமாகவும் அவங்க செய்யக்கூடிய செயலாகவும் இருக்கும். இப்ப வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப கோபமே இருக்கு. எதுக்குப்பா இப்படி பண்றீங்க, நான் உங்களுக்கு என்னதான் கெடுதல் செஞ்சேன், ஏன் உங்களை என்னுடைய வாழ்க்கையில மட்டும் வந்து இப்படி எல்லாத்தையுமே தப்பு தப்பா பண்ணிட்டு போறீங்க, நான் பண்ணது என்னதான் தப்பு அப்படின்ற அளவுக்கு மனசுல வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பிடிச்சவங்களை இழந்துட்டு பிடிச்சவங்களை வேற ஒருத்தவங்க கூட அந்த பாக்குற அந்த நிலைமைங்கிறது இந்த மீனராசிக்காரர்களுக்கு நிறையவே ஏற்பட்டிருக்குங்க. தனக்கு பிடிச்சவங்க தான் இழந்துட்டோம் சரி பரவாயில்ல அப்படின்னு இருந்தாலும் தனக்கு பிடிச்சவங்களை வேற ஒருத்தவங்க கூட பார்க்கும்போது இருக்கிற வழி இருக்கே, அப்படிப்பட்ட வழியில ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இவர்கள் யாரை நம்புறது, யார் கூட பேசிக்கிட்டு எப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து நம்ம நல்லபடியா சந்தோஷமா இருக்கிறதுன்னு எதுவுமே தெரியாம தான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட துன்பத்தை மட்டுமே வாழ்க்கையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். தீரவே இல்லையா சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை பார்த்து வேண்டாத நாட்கள் இல்லை. ஆனா இவங்க என்னதான் அந்த கடவுளை மாறி மாறி வேண்டிக்கிட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த மாற்றங்கள், முக்கியமா இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அப்படின்னு எதுவுமே தீர்ந்தபடியா இல்லைங்க. இவர் கடவுளை வேண்டது மட்டும்தான் மிச்சம், மற்றபடி எந்த ஒரு நல்லதும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நடக்கல. ஆனா என்னமோ தெரியலங்க, உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் நீங்க பட்ட இந்த கஷ்டத்துக்கு, துன்பத்துக்கு, துயரத்துக்குன்னு எல்லாத்துக்குமான தீர்வுன்றது கிடைச்சிருச்சு, வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
எவ்வளவு நாட்கள்? வருகின்ற டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. அப்படி என்ன நல்லது நடக்க போகுதுன்னு வச்சுக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, மீன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா உங்க மாறப்போகுது? எத்தனை வருஷங்களா நீங்க நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க செல்வத்தாலான கஷ்டத்தினால. இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுமையாகவே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க. இனி இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் அப்படின்னு ஒண்ணு இருந்ததுனே தெரியாத அளவுக்கு அடியோட முழுவதுமாக மாறப்போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வ பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. மீனராசியில நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கூட இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இத்தனை கஷ்டங்கள், அதுவும் இந்த செல்வ கஷ்டங்கள் முழுமையா தீர்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பதுதான் இப்போது இருக்குது. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வத்தாலான கஷ்டங்கள் அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையிலான ஏற்படக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சண்டைகளும் முழுவதுமாக நீங்க போகுதுங்க. ரொம்ப வருஷமா இல்ல காலமா அடிக்கடி குடும்பத்துக்குள்ள சண்டைகள் என்பது நிகழ்ந்துகிட்டே இருந்துச்சு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. சரி, நாட்கள் கடந்தா எல்லாம் சரியாயிடும் நம்புனாங்க. ஆனா மீனராசிக்காருடைய வாழ்க்கையில அந்த குடும்ப பிரச்சனைங்கிறது தீர்ந்தபடியா இல்லை, மறுபடியும் மறுபடியும் அதிகரிச்சு தவிர என்னடா இது அப்படின்ற அளவுக்கு மனசு வெ நொந்து போச்சு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அந்த சண்டை சச்சரவுகள் என்பது இல்லாம முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்கும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னா, இவர்களுடைய குடும்பத்தார்களே இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்தி பயன்படுத்திப்பாங்க. இவர்கள் யார் நம்பர்னே தெரியாம போனதுக்கு முக்கியமான காரணமே இதுதான். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்களை அவ்வளவு எளிதில் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இந்த மீனராசிக்காரர்கள் வேணா மற்றவங்களை ஏமாத்துவாங்களே தவிர இவர்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஆனா உண்மை இவங்களை இவங்க வந்து யாரையும் போய் ஏமாத்தி இவங்க மற்றவங்க இருக்கக்கூடிய விஷயங்களை தனக்கு சொந்தமாக்கி ஒன்று எதிர்பார்த்ததும் கிடையாது. அந்த மாதிரி குணமும் இவங்களுக்கு கிடையாது. மற்றவங்க செய்யக்கூடிய தவறு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களையும் துன்பத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடியது எல்லாமே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா நல்ல உத்தியோகம் இல்லைன்றது மிகப்பெரிய ஒரு கஷ்டங்க. அரசாங்க உத்தியோகத்திற்காக இவங்க ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்றாங்க. அரசாங்க வேலை தான் வேணும் அப்படின்னு இவங்க படக்கூடிய கஷ்டத்தை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும்னு அரசாங்க உத்தியோகத்துக்காக கஷ்டப்படுறாங்க. ஆனா என்னதான் இவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அந்த நல்ல விஷயம் என்பது இன்னை வரைக்கும் நடக்கலைங்க.
அதாவது அந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக இவங்க படக்கூடிய அந்த கஷ்டம் என்பது நிறைவேறினபடி இல்லை. மறுபடியும் மறுபடியும்னு இவர்களுடைய வாழ்க்கையில சரியான உத்தியோகம் வேலை இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு கஷ்டப்படவோ இல்லை பயப்படவோ வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் எதிர்பார்த்த அந்த அரசாங்கத்தினுடைய உத்தியோகம் இவங்களுடைய கை தேடி வீடு தேடி வரப்போகுது. இனி இந்த மீனராசிக்காரர்கள் உத்தியோகத்திற்காக அழையவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா உங்களுடைய வீட்டில் தேடி வந்து அரசாங்க உத்தியோகத்துடைய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அரசாங்கமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முக்கியமா சம்பள நல்ல சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். தொழில் தொடங்கி நஷ்டமாயிடுச்சுன்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி தொழில் தொடங்கக்கூடிய ஒவ்வொரு நாளும், அதாவது காலையில எப்படி தொடங்கிட்டீங்க, ஆனா காலை பொழுதுன்னு இருக்கு பாத்தீங்களா, அந்த நேரத்துல தொடங்கி இரவு நேரம் முடிவதற்கு முன்பாக இந்த முழுவதுமான மாற்றங்கள் என்பது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். இப்ப வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய கால நேரங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இதை நம்புற மாதிரியே இல்லை சாமி, இப்படிலாம் நடக்குமா? நடக்க போகுதே. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது நடக்க போகுதில்ல. அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க, கவலைப்படுறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷங்கள் மட்டுமே தான் இருக்கும். சந்தோஷத்தை தவிர வேற ஒண்ணுமே இருக்க போறது கிடையாது. உங்க வாழ்க்கையில இனி எந்த ஒரு துன்பமும் வரவே வராதுங்க. அப்படியே வந்தாலும் அதை நீங்க மட்டுமே தான் தீர்க்கிற அளவுக்கு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. எதெல்லாம் இழந்துட்டேங்கன்னு வருத்தப்பட்டீங்களோ எல்லாத்தையுமே மீண்டும் கைக்குள்ள கொண்டு வந்து வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படுத்துவீங்க. திருமணம் நடக்காத மகர மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நடந்து திருமண வாக்கியம் என்பது கிடைக்கும். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மகரம் அப்படின்ற ஒரு ராசி சேர்ந்து கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும், துக்கங்கள் எல்லாம் குறைஞ்சு போயிடும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும், கவலைப்படாம இருங்க. மீனராசினுடைய வாழ்க்கையில மகரம் முக்கியமாக மேஷம் சேர்ந்துச்சு அப்படின்னா கல்யாணத்துல ரொம்பவே சந்தோஷங்கள் அதிகமா இருக்குங்க. கவலைப்படாம இருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நம்பிக்கோருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.